அப்புறம் welcome to Pushpawin Maadi Thottam. நம்ம சங்குப்பூ, சங்கு பூக்கள். இந்த செடியை பெரிய செடியாக வளர்க்கணும்னு நானும் எதை ஆசைப்படுறேனோ அது வரமாட்டேங்குது. பெரிய செடியாக்கணும், நிறைய பூக்கள் பறிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நானும் வளர்க்குறேன் வளர்க்குறேன் வளர்க்குறேன். அது வளர மாட்டேங்குது. ஏதாச்சும் செடிங்களோட சேர்ந்துட்டு அட்டகாசம் பண்ணிகிட்டு இருக்கு. மல்லிப்பூ ஸ்டார்ட் ஆயிடுச்சு பாருங்கள். போன வருஷம் 8 முழம் வரைக்கும் பூக்கள் வச்சது ஸ்டார்ட் ஆயிடுச்சு. இது வந்து ராமேஸ்வரம் ராமபாணம் மல்லி செடி. அது அதை தனியாக தொட்டி கொடுத்து தனியாக வச்சு வெயில் படுற மாதிரி வச்ச பின்னாடி தான் அது அதனுடைய பவரை காட்டுது பாருங்கள். நல்லா மொக்கு வச்சிருக்கு.